Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு மகாத்மியம் பொருந்திய இந்த மார்கழி மாதத்தில் மிக மிக மேலான பொருளை கொடுக்கும் திருவெம்பாவை பாடலின் பொருளை பகிர்ந்து கொண்டு வருகின்றேன். மாணிக்கவாசகர் திருவடி சரணம் என்று அவரை துதித்து இன்று பாடல் பதினேழு அந்த அற்புத பாடலின் பொருளை தெரிந்து கொள்வோம். திருவெம்பாவை வரத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன சிந்தனை. திருப்பாவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமானந்த கோபாலா எழுந்திராய். போன பாடல்ல வாயில் காப்போன் அவர்களிடமெல்லாம் அனுமதி பெற்ற ஆண்டாள் நாச்சியார் இப்ப வீட்டுக்குள்ள போயாயிற்று. வீட்டுக்கு போனா அவ நேரா கண்ணபிரான் தங்கும் அறைக்கே போயிடலாமே, ஏன்னா அவ தேடி வந்தது கண்ணனை. ஆனா பாருங்க, எவ்வளவு மரியாதை தெரிந்த பெண். முதலில் நந்தகோபர் என்ற கண்ணன் இல்லத்து தலைவன் யாரு? கண்ணனுடைய அப்பா நந்தகோபர். அவரை போய் வணங்கி எழுப்புறாளாம். அவருடைய பெருமைகளை எல்லாம் சொல்கிறாள். என்ன பெருமை? துணி, அதாவது அம்பரம்னா ஆடைகள், சோறு, அன்னதானங்கள், நீர், நிறைய தண்ணீர் பந்தல், இதெல்லாம் தானங்கள் செய்பவராம் நந்தகோபர். அப்படி எந்த ஒரு பெண்ணும் அவர்களை பற்றி நீ எங்கிருந்து வருகிறார், யாருடைய குடும்பம் அப்படின்னு கேட்டா முதல்ல அந்த மாமனாரின் பெருமையை சொல்லி பிறகு தந்தையின் பெருமையை சொல்லி கணவனை பற்றி சொல்லுவார்கள். இதுதான் பழக்கம். சீதை கிட்ட கூட அம்மா நீ யாரு அப்படின்னு கேட்டா, நான் வந்து சூரிய குலம் என்று போற்றப்படும் தசரதனுடைய மாட்டு பெண் அப்படின்னு முதலில் அந்த மாமனார் அந்த எந்த வீட்டுக்கு மாற்று பெண்ணாக போகிறார்களோ அந்த இல்லத்து குடும்ப தலைவனின் பெருமையை சொல்வார்கள் அப்படின்றது அந்த காலத்தினுடைய மரபு. அந்த மரபுக்கு ஏற்றவாறு அந்த ஒரு அடக்கம், அந்த தன்மையோடு ஆண்டாள் இருக்கிறார். இப்ப பதினேழாவது பாடல் நம்முடைய வாதவூர் அடிகள் என்று போற்றப்படும் மா மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவெம்பாவை. இந்த பாடல்ல அவர் நமக்கு ஒரு பெரிய உண்மையை சொல்றார். நம்ம யாராவது ரொம்ப பிடிச்சவங்க கிட்ட போய் என்ன சொல்லுவோம்? உனக்கு எங்க என்ன பிடிக்கும், உனக்கு அவங்கள தான் ரொம்ப பிடிக்கும், இவங்கள தான் ரொம்ப பிடிக்கும் அப்படிலாம் வருத்தப்படுவோம்ல. அப்படிலாம் வருத்தப்படாதீங்க. நீங்கெல்லாம் என்ன நினைப்பீங்க? சிவபெருமானுக்கு செங்கணவன் பால் அப்படின்னா திருமால், அந்த செங்கன் கிட்ட ரொம்ப பிரியம் இருக்கும். திசைமுகன் பால், திசைக்கு ஒரு முகம் யாருக்குன்னா நான்முகன் பிரம்மதேவன், அவரை தான் ரொம்ப பிடிக்கும். தேவர்கள் இந்திரன், அக்னி, வருணன், வாயு, இவங்களெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் தானே மனுஷ பிறவி நம்மளை பிடிக்கும் அப்படிதானே நினைக்கிறீங்க? கிடையாது.
இந்த தேவர்கள் இந்த தெய்வங்கள் யாரு என்ன தப்பு பண்ணாலும் பிராயச்சித்தம் பரிகாரம் அப்படின்னு வந்தா சுவாமி என்ன சொல்லுவார் தெரியுமா? நேரா பூலோகத்துக்கு வந்துரு, அந்த ஒரு கோயில் இருக்குல்ல அங்க வந்து தவம் பண்ணு, அங்க இருக்கிற குளத்துல குளிச்சுட்டு என்னை வழிபாடு செய், நான் உனக்கு அருள் செய்யறேன். இப்படிதான் எல்லா தல புராணமும் இருக்கு. இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஏன் நம்மெல்லாம் ரொம்ப மேலான உலகம்னு நினைக்கிற தேவர் உலகத்திலும் கைலாயத்திலும் சுவாமிக்கு அவர்களுக்கு பிராயச்சித்தம் கொடுக்க தெரியாதா? இல்ல. அவருக்கு ரொம்ப பிடிச்ச இடம் பூ உலகம். அவருக்கு மிகவும் பிடித்தவர்கள் நம்மை போன்ற பக்தர்கள். அதனால எப்பொழுதும் நம்மோடு இருப்பதால் அவர்கள் சுவாமியை பார்க்கணும்னு வந்தாலும் நாம் நினைக்கும் கைலாயத்துல அவர் இருக்கிறது இல்ல. நாம் தினம் செல்லும் நம்முடைய திருக்கோயிலுக்குள் இருக்கின்றார். அதுதான் உண்மை. அதனால இங்க அழகா சொல்லிட்டார் மாணிக்கவாசகர், கவலையே படாதீங்க, திருமால பிரம்மனை தேவர்கள் எல்லாம் தானே பிடிக்கும்னு நினைக்கிறீங்க, இல்லவே இல்லை. சிவபெருமானுக்கு நம்மளதான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படியா? அப்படி என்னெல்லாம் சொல்றார் அந்த பாடல்ல? பாடல் பதினேழு. செங்கணவன் பால் திசை முகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம்பாலாதா கொங்கு உன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமலப் பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கன் அரசை அடியோட்க ஆரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். என்ன அழகான பாட்டு இல்லையா? இந்த பாடல் அப்படியே நான் சொல்ல சொல்ல காட்சிப்படுத்திக்கோங்க. முதல்ல சொல்லிட்டார், நீங்க நினைக்கிற தெய்வங்களும் தேவர்களும் அவருக்கு முக்கியம் கிடையாது. சரி, அப்ப யார் முக்கியம்? கருங்குழலி அப்படின்னு அவ பெண்ணாக இருக்கும் மாணிக்கவாசகர் தன்னுடைய ஃப்ரெண்டு அழகான கரிய கூந்தலை உடைய ஒரு பெண்ணிடம் சொல்வது போல அமைந்த ஒரு பாடல். நமக்குத்தான் அவர் அதை சொல்கின்றார். என்ன சொல்றாராம் உங்களுக்கு தெரியுமா? இல்லங்கள் தோறும் வந்தருளும், வீடு வீடா வருவாங்க. யாரு? சுவாமி. என்னது, இப்ப நான் போய் சுவாமியை கோயிலுக்கெல்லாம் போய் பார்க்க வேண்டாமா? நீ போய் பாரு. உண்மை என்னன்னா உலகம் முழுக்க கடவுள் இருக்கார். அந்த ஒரு புரிதல் இல்லாத பொழுது தானே கோயில்ன்றதுலயாவது இருக்காரா, அந்த நம்பிக்கையாவது வருதா, சரி கோயிலுக்கு வா. ஆனா மாணிக்கவாசகர் அந்த பக்தியை இன்னும் எளிமையாக்கிட்டார். கோயிலுக்கு போக முடியல, ஏன்னா அந்த காலத்து நிறைய பெண்கள் கணவனை விட்டுட்டு கோயிலுக்கு போறது கஷ்டம், குழந்தைய விட்டுட்டு கோயிலுக்கு போறது கஷ்டம், மாமனார் மாமா மாமியார் வயோதிகர்கள், வீட்டு வேலை. இன்னைக்கு தானே எல்லாத்துக்குமே இயந்திரம்லாம் வந்துருச்சு. அன்னைக்கு எதுக்குமே இயந்திரம் கிடையாது. ஒரு ஒரு சமயத்துல பாத்தீங்கன்னா ஆரோக்கியமா வாழ்ந்தார்கள், உடற்பயிற்சி அதுவே அவர்களுக்கு. அப்படி இருக்கக்கூடிய பெண்கள்லாம் சொல்லுவாங்களாம், எனக்கு எங்க கோயிலுக்கு போக நேரம், வீட்டு வேலை, குழந்தையெல்லாம் கவனிக்கணும். அவர்களுக்கு தீர்வுதான் மாணிக்க வாசகருடைய பக்தி. அவர் சொல்றான், போக முடியலையா கவலைப்படாத, உன்னை தேடி சுவாமி வீட்டுக்கே வந்துருவார். வந்து உனக்கு வேலை பண்ணி தருவார். சேவகனா வராராம். கடவுளா தலைவனா இருக்கிறவர் நீ என்னை வணங்குறனா வந்துடுற. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா பண்டரிபுரம் அப்படின்ற கஷேத்திரத்துல பாண்டுரங்கர் நிறைய பேருக்கு வீடு வீடா போய் வேலையெல்லாம் பண்ணதா சரித்திரங்கள் இருக்கு. அப்படி சேவகன் மாதிரி அவர் மட்டுமா வரார்? இல்ல இல்ல, அவங்க வீட்டு அம்மாவையும் கூட்டிட்டு வந்துருவார். அந்த அம்மா என்ன பண்ணுவாங்களாம், அவருக்கு கொஞ்சம் முன்னாடியே வந்துருவாங்களாம். நம்ம வீட்டு குழந்தைய கணவர் எங்கேயாவது வெளியில கூட்டின்னு போனோம், ஏன்னா குழந்தைய வெளியில கூட்டிட்டு போறோம், குழந்தை பாரு எப்படி அசுத்தமா இருக்கு, கொஞ்சம் நல்லா சட்டையெல்லாம் போட்டு வை அப்படின்னா பெண்கள் என்ன பண்ணுவோம், அந்த குழந்தைய நல்லா தொடச்சு பவுடர்லாம் போட்டு அழகா சொக்கா போட்டு கணவர்கிட்ட போ டாட்டா போயிட்டு வான்னு அனுப்புவோம்ல. அப்படி அம்பிகை முதல்ல வந்துருவாளாம், நம்மை கோதாட்டுவாள். இந்த வார்த்தை திருவாசகத்துல இருக்கு. அது என்ன கோதாட்டுவாள் அப்படின்னா, நம்ம மனசுல இருக்கிற அழுக்கெல்லாம் சுவாமி வரார், அப்பா வரார், உன்னை சுத்தப்படுத்திக்கோ, சுத்தமா தூய்மையா உன்னுடைய ஆன்மா இருந்தாதான் அவர் வருவார் அப்படின்னு அவள் முன்பே வந்து நம்மை ஆயத்தப்படுத்தி விடுவாளாம். அவள் வந்த உடனே அவள் அவர் வராராம், நான் தலைவர்னு வருவாரானா கிடையாது, சேவகனா வீடு தேடி வருவாராம். இந்த வார்த்தை இன்னைக்கு பல பல தொலைக்காட்சிகளிலும் லைவா திருவண்ணாமலை தீபம் பார்க்கிறோம், சூரசம்ஹாரம் பார்க்கிறோம், மகரஜோதி பார்க்கிறோம். அப்ப சுவாமியே வீடு தேடி வர ஒரு வார்த்தைகளுக்கு உண்மைதான் அப்படின்றது புரியுதுல. அப்படி கணவனும் மனைவியும் சேர்ந்து வந்து நம்மை தூய்மைப்படுத்தி நமக்கான அருளை தருவார்கள். அவ்வளவு அன்பானவர்கள். நம்ம நினைக்கிற மாதிரி மத்தவங்க மேல தேவர்கள் தெய்வங்கள் மேல பிரியம் கிடையாது, இறைவனுக்கும் இறைவிக்கும் நம்ம மேலதான்ப்பா ஆசை அப்படின்னு இறைவனை நம்ம ரொம்ப பக்கத்துல போய் உட்கார செய்தவர் யார்? மாணிக்கவாசகர். அந்த இறைவனை நினைத்து கொண்டு தாமரைகள் பல பூத்த அந்த நீர் நிலையில் வாருங்கள், அப்படியே மூழ்கி மூழ்கி விளையாடுவோம் அப்படின்னு பெண்களோட நீராடி கொண்டு பேசுவதாக இருக்கும் ஒரு பாடல். என்ன தெரிகிறது? இறைவனை வணங்கினால் நாம் அவனை தேடி அலைய வேண்டாம், அவன் நம்மை தேடி சேவன சேவகனாக வந்து அருள்பாலிப்பான் என்ற சத்தியத்தை சொன்ன ஒரு பாடல். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.